ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு இந்தோனேசியாவில் நடந்த பூகம்பத்தை பற்றி தான் பேச போகிறோம். இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்ச்சி தான். அப்போ மீட்பு படையினர் போர்க்கால அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருந்தாங்க. போலீஸு, இராணுவம், மீட்பு படை அப்படி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சில பேர்த்த உயிரோடு எடுத்தாங்க, சில பேர் இறந்து போய் எடுத்தாங்க. விதமான சில பறவைகள் அதெல்லாம் எல்லாம் எடுத்தாங்க. அதை ரெக்கவரி ரெக்கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ பண்ணும்போது ஆயிடுச்சு, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நாலஞ்சு நாள் ஆகி போச்சு. அப்புறம் ஒரு ஏழு எட்டு நாள் ஆனோடனே அங்கே இருக்கிற அந்த மீட்பு படை தலைவரெல்லாம் வந்து சரி இனிமேல் நிப்பாட்டிடலாம், இனிமேல் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்றாங்க. இருந்தால் கூட அங்கே பக்கத்துல நிறைய பேர் காணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால மறுபடியும் தேட தொடர்றாங்க. பத்து நாளாச்சு, பன்னெண்டு நாளாச்சு, பாஞ்சு நாளாச்சு, சில பேர் கிடைக்கல. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, இதுக்கு இதுக்கு மேலே வந்து இது போர்க்கால நடவடிக்கை பண்ண முடியாது, இனிமேல் வந்து பகலில் மட்டும் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி பண்ணுறாங்க. சில பேர் காணுமே அதை தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மாத கணக்கில் போகுது. ஒரு மாதமாச்சு, ரெண்டு மாதம் எல்லாத்தையும் அள்ளி கிள்ளி எல்லாம் கொட்டுறாங்க. ஒரு மூணு மூன்றரை மாதம் ஆச்சுங்க. அப்போ தாங்க ஒரு ஆண்டவன் இருக்கிறாங்கிற ஒரு சம்பவம் நடந்தது. அவங்க எல்லாத்தையும் அந்த குப்பையெல்லாம் அள்ளி, குப்பைனாக்கா அந்த கட்டிட கழிவுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரெக்கவர் பண்ணுறாங்க. சில பேர் போனாங்கன்னா கிடைச்சா கூட எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது ஒரு குழந்தை சத்தம் ஒன்று கேட்குதுங்க. அந்த குழந்தை சத்தம் கேட்டவுடனே ஆச்சரியத்தோடு அங்கே இருந்த அந்த இராணுவ மீட்பு படையினெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இன்னும் சவுண்டு கேட்குது, யார் உயிரோடு இருக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக அப்படியே அப்போ அங்கே இருக்கிற ஹெட்டில் போய் சொல்கிறாங்க. இப்போ அவர் வந்து சரி அம்மா கேட்குது, மெதுவாக நோண்டுங்க பார்ப்போம், யாராச்சும் உயிரோடு இருக்காங்களான்னு பார்ப்போம்னுட்டு நோண்டுறாங்க. மெதுவாக அப்படியே நோண்டி பார்த்தா ஒரு அழகான குழந்தைங்க, கொஞ்சம் கை கால்லாம் அடிபட்டு சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு இல்லை ஒன்னேகால் வயசு தான் இருக்கும் அந்த குழந்தை. ஏஞ்சி நிற்கிது, அழுதுகிட்டே இருக்குது. உடனே தூக்குனாங்க. மூன்று வருஷ மூன்று மாதம் கழிச்சு, மூன்றரை மாதம் ஆக போகுது, அது கழித்து ஒரு குழந்தை உயிரோடு இருக்குன்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்கள். அப்படியே லட்டு மாதிரி தூக்கி அழகான குழந்தை, அது அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக அங்கே இருந்தவங்கலாம் பாராட்டி கொண்டு உட்கார வச்சு கையெல்லாம் இது பண்ணி உடனே முதல் உதவியெல்லாம் பண்ணுறாங்க. காயத்தெல்லாம் பார்த்து போட்டு போட்டு பிஸ் ஏன்னா நம்மளால் சாப்பிடாம இருந்திருக்குல்ல, பிஸ்கட்டு அது இது கொடுத்தா அந்த குழந்தைக்கு எதுவுமே சாப்பிடல. பிஸ்கட்லாம் சாப்பிடவே மாட்டேங்குது. பிஸ்கட்டு, பழங்களும், சாக்லேட்டு எது கொடுத்தாலும் குடிக்கலைங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடல. என்னடா அது ஒன்றுமே புரியல அங்கே இருக்கிறவங்களுக்கு. மறுபடியும் எதோ கொடுத்து வாயில வச்சுக்கிறாங்க, துப்புது, சாக்லேட்டை துப்புது, இதை துப்புது. அப்போ அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு மீட்பு படையினர் தண்ணி போய் கொடுக்குது, தண்ணி பாட்டில். அது வந்து வாங்கி கடா கடான்னு தண்ணி பாட்டில் குடிச்சிருச்சு.
என்னடா அது தண்ணியை மட்டும் குடிக்குது, மறுபடியும் எதுவும் பிஸ்கட்லாம் கொடுங்க சாப்பிட மாட்டேங்குது. மறுபடியும் தண்ணி பாட்டில் தண்ணியை தான் குடிக்குது, தண்ணியை மட்டும்தான் குடிக்குது, வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்குது. சரி, என்ன காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க ஒரு ஆராய்ஞ்சு பார்த்தாக்க, அது அவங்க அந்த அந்த குழந்தை இருந்த இடத்த உடைய நோண்டி பார்த்தா ஒரு சின்ன ஒரு சின்ன இடங்க அது. அதில் எப்படி தான் அந்த குழந்தை உயிரோடு இருந்துச்சுன்னு தெரில இருக்குது. பக்கத்துலேயே ஒரு பம்பு இருக்குங்க, நம்ம கார்பரேஷன் வாட்டர் பம்பில் அந்த பம்பு ஒன்று இருக்குது. இந்த குழந்தை அந்த தண்ணியை குடிச்சு குடிச்சு உயிர் வாழ்ந்துருக்கு ஒரு மூன்றரை மாதங்க. ரொம்ப ஆச்சரியம். அது வீடியோவில் கூட இருக்கலாம் சில இடங்கள்ல. தண்ணியை குடிச்சு குடிச்சு வந்திருக்கு. வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை தான் குடிக்குது, வேறு இந்த பிஸ்கட் எதுவுமே சாப்பிடல. அப்படியே ஒரு தெய்வான குழந்தை, நல்லா காப்பாற்றினாங்க. நன்றி, வணக்கம்.